Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து சுடிதார் டாப்புக்கு எப்படி வந்து கை கட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ டாப்பில் மீதியான கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோ தான் வந்து மீதியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எல்போ ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம இப்படி நாலாவும் ஃபோல்டு பண்ணி போடலாம். இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணி போடும்போது நமக்கு அகலம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு 10 இன்ச் அளவுக்கு வந்து அகலம் வந்து தேவை. அகலம் வந்து கரெக்டாக இருக்குது. அப்படி வந்து இப்போ உங்களுக்கு வந்து பத்தல அப்படின்னா இப்படி நம்ம வந்து போட்டோம் இல்லைங்களா, ரெண்டாக மடிச்சிருக்கிறத இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்படி நம்ம வந்து ஃபோல்டு பண்ணும்போது முதல்ல நான் போட்டது நீளத்தில் வந்து போட்டேன். இப்போ வந்து நீளத்தில் ரெண்டாக மடிச்சுட்டு அகலத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அகலம் வந்து தேவை அப்படின்னா இப்படி கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து 11 இன்ச் வந்து அகலம் வந்து இருக்குது. இப்போ கீழே வந்து நமக்கு 17 இன்ச் வந்து தேவைப்படுது. இந்த கையோட மொத்த லென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு மேலே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச் வந்து போக மொத்தமாக வந்து நமக்கு 17 இன்ச் வந்து தேவைப்படுது. 17 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இது வந்து 21 இன்ச்சே இருக்குது. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே நம்ம ஒரு மார்க் பண்ணிடலாம். இங்கே நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ளூடிங் தையலோட சேர்த்து தான் நான் வந்து 17 இன்ச் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கிறேன். 17 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ரெடி அளவு 17 அப்படின்னா நீங்கள் வந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச் கீழே ஒரு ஆஃப் இன்ச் அந்த மாதிரி வந்து விட்டுக்கலாம். இந்த கையோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 6 இன்ச்சு. அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டிச்சிங்காக. இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்கான அளவு. இப்போ மேலேருந்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த சைடில் நமக்கு 10 இன்ச்சே வந்து போதுமானதாக இருக்கும். அந்த 10 இன்ச்சுக்கு நான் ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஒரு 3 இன்ச் வந்து நம்ம இறக்கம் கொடுத்துடலாம். இந்த 3 இன்ச் அப்படிங்கிறது ஆஃப் ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஃபுல் ஸ்லீவாக இருந்தாலும் சரி, எல்போ ஸ்லீவாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நம்ம வந்து அந்த 3 இன்ச் இறக்கம் வந்து கொடுக்கலாம். நீங்கள் கையே வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலும், ப்ளவுஸில் கை வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ஒரு கர்வ் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக வந்து வந்துடும். இந்த மாதிரி இதில் வந்து நம்ம இப்படி லைட்டாக வந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த கரைச்சி விடுறதுக்கும் வந்து வந்துடும். இல்லை உங்கள்கிட்ட வந்து இது இல்லை, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சரியாக ஷேப் எடுக்க வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது, அந்த கர்வ் ஸ்கேலு. இதை வச்சு நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக இந்த எட்ஜில் இருந்து சரியாக அந்த 10 இன்ச் வர்ற வரையும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணினதுக்கும் இதில் மார்க் பண்ணினதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே வரையும் நான் அந்த லென்த்துக்கு கட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக போடப்பட்ட அளவு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து இதோட கர்வ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடுறோம். ஓகே, கரெக்டாக வந்து கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து ஒரு வேளை கர்வ் இல்லை, உங்களுக்கு எடுக்க வரல அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இருந்து ரெண்டு துணியை மட்டும் தனியாக பிரிச்சுக்கோங்க. இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து ஒரு 1 இன்ச் மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணி அந்த இடத்துல இந்த கோடு வர மாதிரி இப்படி வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறப்ப நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வந்திருக்குது. கர்வ் ஷேப்பு நம்ம இப்போ கூட நம்ம வந்து இதே மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இல்லாத பட்சத்துக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒரு 1 இன்ச் வந்து நீங்கள் தள்ளி ட்ரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ இதில் வந்து லைட்டாக நான் வந்து இதை மட்டும்தான், இந்த ஸ்கேல் மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். இப்படி பண்ணுறப்ப நமக்கு இன்னுமே லைட்டாக வந்து கர்வ் கிடச்சிரும். இப்போ இந்த 2 பீசஸ் மட்டும் எடுத்து நம்ம இந்த சென்டர் வந்து கர்வ் வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதே மெஷர்மெண்ட்ஸு இதேவே இந்த மெத்தடையே நீங்கள் வச்சு ப்ளவுஸும் வந்து கட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணியாச்சு அப்படின்னு. இதோட சென்டர் பாயிண்ட் வந்து இதுதான். கரெக்டாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.